வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two BHK new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு சாமி செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. பெரியநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப் இருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. லேண்ட் ஏரியா மூணே கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுங்க. இந்த வீடு மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு நாற்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ஐம்பத்தஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.